ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க மொடக்குறிச்சி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க மொடக்குறிச்சி தொகுதியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட சேனலோட அனைத்து வீடியோக்களும் உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மொடக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 14 முறை இந்த இடத்துல தேர்தல் நடந்திருக்கு. இதுல அதிகமாக வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தான் இந்த தொகுதியில அதிகமாக வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. கட்சி ஆரம்பிச்ச, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச புதுசிலிருந்து 1977, 1980, 84, 1991, 2001, 2011, 2016 என்ற வாக்குல இந்த இடத்துல கண்டினியூஸ் வெற்றியே இவங்கெல்லாம் பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த வகையில மொடக்குறிச்சி தொகுதி அதிமுகக்கு மிகப்பெரிய பலத்தை கொங்கு மண்டலத்துல சேர்த்திட்டு இருக்கு, அதாவது ஈரோடு மாவட்டத்துல சேர்த்திட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக 1967, 1971 கட்சி ஆரம்பிச்ச புதுசுல வெற்றி பெற்ற புதுசுல எல்லாம் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. 1989, 1996 அதாவது அதிமுகவோட இக்கட்டான காலங்கள்ல அதிமுக அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் 1989, 1996 இந்த இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கு. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1952 கட்சி ஆரம்பிச்சு, அதாவது இந்த இடத்துல இந்திய சுதந்திரம் பெற்ற பின் முதல் தேர்தலை சந்திச்ச தமிழ்நாட்டுக்கு இந்த மொடக்குறிச்சி தொகுதி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் டெமாலிஷ் பண்ணிட்டு 1997 67 அப்புறம் வந்து சேர்த்திருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா 2006லயும் இந்திய தேசிய காங்கிரஸ் இங்கே ஜெயிச்சிருக்கு. அப்புறம் கடைசி தேர்தலில், அதாவது இறுதியாக நடந்த தேர்தலில் பாஜக அதிமுக அலைன்ஸ்ல இருந்து இந்த இடத்துல சரஸ்வதி அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க பாரதிய ஜனதா சார்பில் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது 2021. அடுத்து மொடக்குறிச்சி 14 முறை தேர்தல் நடந்ததுல 7 முறை அதிமுகவும், 4 முறை திமுகவும், 2 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை பாஜகவும் இந்த இதில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா மொடக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம கடந்த இரு தேர்தல்களை எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2016ல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில 2016ல விபி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் அதிமுக சார்பில் போட்டியிட்டு 77,067 வாக்குகளும் 44.30% இந்த இடத்துல எடுத்து இந்த தொகுதியை கைப்பற்றியிருக்காரு. அடுத்து திமுக சார்பில் சச்சிதானந்தன் பி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 74,845 வாக்குகளும் 43% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அப்படிங்கிற சார்பில் சூரியமூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 5,607 வாக்குகளும் 3.2% பெற்று இந்த இடத்துல அந்த கட்சி மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேமுதிக சார்பில் எம் ரமேஷ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 4853 வாக்குகளும் 2.8% பெற்று இந்த இடத்துல அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாஜக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிச்ச பாஜக சார்பில் சி சரஸ்வதி அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 75,125 வாக்குகளும் 43.50% பெற்று இந்த இடத்துல பாஜக 5 எம்எல்ஏக்களை ஒரு எம்எல்ஏ, 4 எம்எல்ஏக்களையும் 5 எம்எல்ஏயும் ஒரு எம்எல்ஏ இந்த எம்எல்ஏ மொடக்குறிச்சி பெற்றிருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்க சுப்பலட்சுமி ஜெகதீசன் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு திமுக சார்பில் 77,844 வாக்குகளும் 43.40% இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. இந்த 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 தொகுதியோட வெற்றி சதவீதமே பார்த்தீங்கன்னா வெறும் 250 ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி, 250 255 ஓட்டு வித்தியாசத்தில் தான் அந்த பாஜக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக மிகுந்த பலத்துடன் இருந்தாலும் இந்த தொகுதியில ஒரு 200-300 ஓட்டு வித்தியாசத்துல தோத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் ஜி பிரகாஷ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 12,944 வாக்குகளும் 7.2% பெற்று இந்த இடத்துல அவங்க 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அப்புறம் மக்கள் நீதி மய்யம் 2.5%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1% இந்த இடத்துல வாக்குகள் 2021 வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மொடக்குறிச்சி மக்களவைத் தேர்தல் விவரங்கள்னு பார்க்குறப்ப 2019 2024 கடந்த இரு தேர்தல்கள் நம்ம எடுத்து விவாதிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 இந்த இடத்துல பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தாலும் 55,541 வாக்குகளும் 26.37% மட்டும்தான் இந்த இடத்துல வாங்கியிருந்தாங்க. அந்த தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியை தவிர மித்த 38 தொகுதியிலையும் தோல்வி தழுவியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பாஜக ஆட்சியை மத்திய அரசுல பிடிச்சது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக அந்த இடத்துல கூட்டணி பலத்தோட இறங்கி 97,948 வாக்குகளும் 46.50% பெற்று இந்த இடத்துல அந்த ஈரோடு தொகுதியை இவங்க கைப்பற்றியிருந்தாங்க. அடுத்தது நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல 52,252 வாக்குகளும் 2.49% பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா 2024 கடந்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா நால்முனை போட்டியா அந்த தேர்தல்கள் நடந்தது. அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அதிமுக தனிச்சு இந்த இடத்துல 38,694 வாக்குகளும் 21.66% மட்டும்தான் இந்த இடத்துல பெற்றிருந்தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக அசுர பலத்துடன் இந்த இடத்துல இறங்கி 1,01,549 வாக்குகளும் 56.85% பெற்று இந்த இடத்துல மாஸ் காட்டியிருக்கிறாங்க. அடுத்ததா என்டிஏ கூட்டணியில பாஜக அங்கம் வகிச்சப்ப பாஜக இந்த இடத்துல தொகுதியில போட்டிட்டாங்க. 13,678 வாக்குகளும் 7.66% பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 12,426 வாக்குகளும் 6.96% பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்துல அங்கம் வகிக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மொடக்குறிச்சி தொகுதி தேர்தல் நிலவரங்களை பார்த்து அந்த வகையில இந்த இடத்துல நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 வகை தேர்தலில் அதிமுக 2016 44.30%, 2019 26.37%, 2021 43.50%, 2024 21.66% இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தன்னிச்சையா போட்டியிட்டா ரொம்ப அதிகமான வாக்குகள் தான் 2016 ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப வாங்கியிருக்காங்க.
அடுத்து 2024ல இந்த இடத்துல அதே அப்படியே டிராபேக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 43%, 2019ல 46.50%, 2021ல 43.40%, 2024ல 56.85% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு வாக்கு நிலைப்பாடுகள் அப்படியே வச்சிருக்காங்க. ஆனா சட்டப்பேரவை தேர்தல்னு வரப்போ கூட்டணி கட்சிகளோட இணைந்து அதிமுக இந்த தேர்தலை சந்திக்கிற காரணத்தினால திமுகவால இந்த தொகுதியை கைப்பற்ற முடியாத நிலைமையிலேயே அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தது நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 1% வாக்குகள் வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2019ல 2.49%, 2021ல 7.2%, 2024ல 6.96% இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு ஒரு 8% வாக்குகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து மொடக்குறிச்சி தேர்தல் வாக்காளர்கள் நிலவரம் பத்தி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2,27,935 வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த வகையில் ஆண்கள் 1,08,841 ஆண்களும் 1,19,081 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் 13 பேர் இந்த இடத்துல வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில வாக்காளர்கள் நிலவரங்கள்னு பார்க்குறப்போ 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கிற ஆண்கள் 36,788 ஆண்களும் 40,249 பெண்களும் யங்ஸ்டர்ஸாக இந்த இடத்துல 35% இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்துட்டீங்க அப்படின்னா 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிற வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா 46,584 ஆண்களும் 50,967 பெண்களும் இந்த இடத்துல 42% வந்து இந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கிற ஓல்ட் ஏஜர்ஸ்ன்னு சொல்றப்படுறவங்க 25,469 ஆண்களும் 27,865 பெண்களும் இந்த இடத்துல 23% இந்த இடத்துல வந்து வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா மொடக்குறிச்சி தொகுதி வாக்கு சதவீதம் வந்து கடந்த 8 தேர்தல்களில் எப்படியெல்லாம் வந்து பதிவாயிருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். அந்த வகையில் 1989ல 77.40ஆகவும், 1991ல 69.10ஆகவும், 1996ல 60.80ஆகவும், 2001ல 61%, 2006ல 76.20%, 2011ல 81.50%, 2016ல 78.40%, 2021ல 78.10% இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்தது அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் 79.33 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதை 100% வாக்குகளை வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ணுவீங்க அப்படிங்கிறது மொடக்குறிச்சி தொகுதி மக்களோட நான் கோரிக்கையாக முன்வைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் 2026 என்னன்னு பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் வந்து இப்போ கூடி வந்திருக்கு. ஏன்னா 2024 பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி அந்த அளவுக்கு இந்த இடத்துல சோபிக்கல. ஏன்னா பாஜக வந்து இந்த இடத்துல சிட்டிங் எம்எல்ஏவா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இடத்துல வாக்குகள் வந்து சிதறிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது இல்லாம மொடக்குறிச்சி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மக்களவை தேர்தலில் ஜி பிரகாஷ் அப்படிங்கிற இளைஞரணி ஒரு அங்கம் வகிக்கிறவர் தான் திமுக வந்து போட்டியிட்டாரு. அவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த காரணத்தினாலேயும் இன்னமும் ஓட்டுகள் மிகப்பெரிய அளவுல பிரிஞ்சிருக்கு. ஆனா அதிமுக சார்பில் மிகப்பெரிய ஒரு சமூக ஆர்வலர் மாதிரி இருக்கிற ஆற்றல் அசோக்குமார் அந்த இடத்துல போட்டியிட்டாரு. அவரையும் மக்கள் வீழ்த்தியிருக்காங்க. அப்படின்னு பாக்குறப்போ நல்லதுங்கிறது இருக்கு, ஒரு பக்கம் பதவின்னு நல்லா பிரமாணம்லாம் நிறைய இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இந்த இடத்துல திமுக வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில 2026 39.21% 70,902 வாக்குகளும் திமுக பெறறதுக்கு வாய்ப்புகள் இந்த இடத்துல 2026 தேர்தலில் ஏற்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக அந்த தொகுதியில 37.50% 67,806 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. என்னதான் 3000 வாக்குகள் தான் கொஞ்சம் குறைவா இருக்க காரணத்தினால இந்த தொகுதி எப்பயும் இழுபறியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆகையால இழுபறியா இருந்தாலும் திமுக வெற்றி பெறறதுக்கு ஒரு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாலும் அது வெற்றி வெற்றியாக தான் கருதப்படும். அந்த வகையில இந்த இடத்துல திமுக கொஞ்சம் சற்று பலம் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 8.79% 15,889 வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க தன்னிச்சையா நின்று தான் இந்த இடத்துல வந்து அவங்களோட பர்சன்டேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த தடவையும் 8.79% வந்து நாம் தமிழருக்கு பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால இந்த காணொலியில பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில 12.75% 23,051 வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியோட யங்ஸ்டர்ஸோட பர்சன்டேஜை பொறுத்து நம்ம இந்த பர்சன்டேஜ் அரேவ் பண்ணியிருக்கோம். அந்த வகையில பார்க்குறப்போ ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த ஒரு டேட்டாவும் இது நாள் வரைக்கும் பதிவாகலை. அதை வச்சு பார்க்குறப்போ 12.75% வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதை விட அதிகமாக 100% கூட வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அது மக்கள் கையில தான் இருக்கு. கண்டிப்பா அதோட கழக நிர்வாகிகள் எப்படியெல்லாம் போராடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் சில உதிரி கட்சிகள்லாம் இருக்காங்க. அந்த கட்சிகள்லாம் இணைந்து இந்த இடத்துல செயல்பட்டாங்க அப்படின்னா 37.50% வந்து இந்த மொடக்குறிச்சி தொகுதியில பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை விட அதிகமாக பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தினால நம்மளுக்கு இந்த கேட்டகரிஸ் வைஸ் பார்க்குறப்போ இந்த அனலைஸ்ல என்ன சொல்லுதுன்னா டேட்டா இதை தான் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுது. இது வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி தான். இந்த ப்ரொஜெக்ஷன் எப்படி வேணாலும் மாறலாம். ஆனாலும் இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் ஒரு இன்டிமேட்டாக சொல்றேன். அந்த வகையில் 37.50 அதிமுக கூட்டணி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சின்னு பல கட்சிகள் இந்த இடத்துல இணைஞ்சிருக்காங்க.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு இந்த இடத்துல ஒரு 4-5% வாக்குகள் அதிகமாக இருக்க காரணத்தினால, இந்த தடவை அவங்க இணைந்திருந்த காரணத்தினால அவங்க நிறைய பார்ட்டிசிபேட் வந்து திமுக கூட்டணியோட இணைந்து பார்க்கறதுனால மொடக்குறிச்சியை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பலம் இருக்கு. ஸோ அந்த வகையில் 39.21% வாங்குறதுக்கு திமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. அடுத்தது பார்த்துக்கிட்டாங்கன்னா, நம்மளுக்கு நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு அவங்க தன்னிச்சையாக தான் நான் இந்த தேர்தலை சந்திக்க போறேங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவிச்சுட்டாங்க. அந்த வகையில பார்க்குறப்ப தனியாக போட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பர்சன்டேஜ் வந்து 8.79% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க கூட்டணிகளோட செயல்படுவேன் அப்படிங்கிறதுல அவங்க இன்னும் ஒரு நிலைப்பாடோட இல்லை. ஸோ அது எப்போ வருதோ அப்போ வந்து இவங்களுக்கு இங்கே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்ததான் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கும் அவங்களும் தனிச்சு தான் போட்டியிடுறதா அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப 12.75% இந்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ எடுக்கிற காலத்தை இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப கூட தவெக வந்து நாங்கள் இந்த கூட்டணியோட இருக்கோம் இல்லை அப்படிங்கிறத அவங்க இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப மொடக்குறிச்சி தொகுதிங்கிறது ஒரு ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கொடுமுடி பக்கத்துக்கால இருக்கிற ஊர், கொடுமுடியெல்லாம் இதோட அங்கமாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப கரூர் பக்கத்துக்கால இருக்க காரணத்தினால இந்த இடத்துல செந்தில் பாலாஜி அவர்களோட ஒரு பலமும் இந்த இடத்துல திமுகக்கு இருக்க காரணத்தினால இந்த வகையில இந்த தமிழக வெற்றி கழகம் இதை போராடி வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை அந்தந்த கழக நிர்வாகிகள் தான் முடிவு செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. எங்கள் சேனலில் நாங்கள் டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோ எல்லாம் உங்கள் கைகளுக்கு வர்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். அந்த வகையில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மக்களுக்காக நம்ம நிறைய செய்யணும் அப்படிங்கிறதுல தான் இந்த காணொலியோட நோக்கம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், எது என்ன இருக்குது எது என்ன இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி மக்களே, வணக்கம்.